ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ November 10, 2020க்கான current affairs என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா தினமும் 10 முக்கிய நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கிறோம். ஸோ நான் ஒவ்வொன்றுக்கும் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக 3 நாள் விளக்கம் தருவேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 to 40 question ஒவ்வொரு நாளைக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம், இதில் ஃப்ரேம் பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் current affairs ப்ரிப்பேர் பண்ணிட்டு எக்ஸாமுக்கு போனோமா கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா 6 மாதம் ப்ரிப்பேர் பண்ணினாவே ஒரு 5000 கரண்ட் அஃபேர்ஸுக்கு மேலே நம்மளுது வந்துடும். ஸோ இது எல்லாமே வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஏன்னா அவங்க டிஎன்பிசியில் கொடுத்த சிலபஸான இந்த தமிழ்நாடு, இந்தியா, உலகம், பொருளாதாரம், அறிவியல் கண்டுபிடிப்புகள், புவியியல், விருதுகள், ஓகேவா, இந்த டைட்டிலேருந்து தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இதை இந்த கரண்ட் அஃபேர்ஸை நம்ம செலக்ட் பண்ணி எடுக்கிறோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கான்ஃபிடென்ட்டோட இதை படிங்க. ஓகேவா? ஸோ இதுலேருந்து தான் கொஷின் வரும். ஓகேவா? No problem. இது வந்து பார்த்திங்கன்னா TNPSC group 1, 2, 2A, 4, VAO, PC, TET, TRB, RRB, so எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே என்ன பண்ணுவோம், இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? பாருங்கள். அதேமாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதேமாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் என்ன பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன் ஒன்று ஒன்று உங்களுக்கு வரும். ஸோ லிங்க்கு தேவையில்லாமல் நீங்கள் பார்த்துடலாம். ஓகேவா? அதேமாதிரி நம்மளுடைய டெய்லி டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணுன்னு விருப்பப்படுறவங்க வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9750088052 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்ன பண்ணுங்கள், உங்கள் பேரை சென்ட் பண்ணுங்கள், உங்களுடைய நேமை சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களை வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய டெய்லி டெஸ்ட்டு பேஜில் நான் ஆட் பண்ணிடுவேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாட்டின் முதல் செயற்கைக்கோளை தாக்கி அழிக்கும் ஏவுகணை. ஓகேவா? செயற்கைக்கோளையே தாக்கி அழிக்கும் ஏவுகணை சோதனை வந்து பார்த்திங்கன்னா இந்த மிஷன் சக்தி தான். ஓகேவா? மிஷன் சக்தி இதை வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் நம்மளுடைய மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா ராஜ்நாத் சிங் அவர்கள். ஓகேவா? ஸோ ராஜ்நாத் சிங் அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. எங்கன்னா டிஆர்டிஓவில். ஓகேவா? DRDO, so defence research and development organisation, அந்த இன்ஸ்டியூட்டில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் டெல்லியில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மிஷன் சக்தி தான். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சக்ஸஸ் ஆயிருச்சு. இதை வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா மார்ச் 27. ஓகேவா? மார்ச் 27 இந்த வருஷம் கிடையாது, 2019லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஓகேவா? மார்ச் 27, 2019ல் என்ன பண்ணாங்க, இந்த மிஷன் சக்தி அப்படிங்கிற அந்த என்னது சோதனை என்ன பண்ணாங்க, ஸ்டார்ட் பண்ணாங்க. எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒடிசா அப்துல் கலாம் தீவு. ஓகேவா? ஸோ ஒடிசாவில் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் தீவு. ஓகேவா? ஸோ அப்துல் கலாம் தீவுன்னு ஒன்று இருக்குது. அங்கே தான் என்ன பண்ணாங்க, இந்த சோதனை என்ன பண்ணாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஓகேவா? சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஓகேவா? இந்த மிஷன் சக்தி வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் ஆயிடுச்சு.
நெக்ஸ்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செயற்கைக்கோள் வந்து பார்த்திங்கன்னா விண்வெளியில் செயற்கைக்கோளை தாக்கி அழிக்கும் ஏவுகணை இது. ஓகேவா? இந்த செயற்கைக்கோள் வந்து இந்த ஏவுகணை வந்து பார்த்திங்கன்னா விண்வெளியில் செயற்கைக்கோளை தாக்கி அழிக்கும் ஏவுகணை. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா இப்போ 4வது இடத்த பிடிச்சிருக்குது. ஓகேவா? ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா, ரஷ்யா, சைனா அதை வந்து மூணும் பண்ணுறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் 4வது நாடாகவே விண்வெளியில் வந்து பார்த்திங்கன்னா செயற்கைக்கோளை தாக்கி அழிக்கும் சோதனை வந்து பார்த்திங்கன்னா யாருன்னா 4வது நாடாக நம்ம இந்தியா வெற்றி பெற்றிருக்குது. ஓகேவா? Next one. Okay, next one பார்த்திங்கன்னா ஒரு நிமிடத்திற்குள் பேருந்துகளில் தீயை அணைக்கும் கருவியை உருவாக்கியது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த DRDO தான். ஓகேவா? DRDO Delhi. ஓகேவா? Defence research and development organisation டெல்லியில் இருக்குது. ஓகே, ஸோ இவங்க தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு நிமிடத்திற்குள் பேருந்துகளில், அதாவது பேருந்தில் வந்து பார்த்திங்கன்னா பயணிகள் உக்காந்துருக்குறாங்க பார்த்தீங்களா? ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா தீ பிடிச்சிச்சின்னா அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிடத்திற்குள், அதாவது ஒரு நிமிடத்திற்குள்னா 30 வினாடி, இதுதான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? 30 வினாடிக்குள்ளேயே என்ன பண்ணிடலாம், அந்த தீயை அணைச்சிடலாம். ஓகேவா? ஸோ ஏரோஸ், அது பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏரோஸ் யூஸ் பண்ணி என்ன பண்ணிடலாம், அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த என்னது தீயை அணைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ DRDO தான் வந்து பார்த்திங்கன்னா இதை உருவாக்கியிருக்கிறாங்க. Defence research and development organisation. 30 வினாடி, ஒரு நிமிஷம் கூட கிடையாது, 30 வினாடியில் என்ன பண்ணிடலாம், அந்த தீயை அணைச்சிடலாம் ஏரோஸ் யூஸ் பண்ணி. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்கர் விருதுக்கு தேர்வாகியுள்ள குறும்படம். ஓகேவா? ஸோ அது இந்தி படம். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா நட்கட் அப்படிங்கிற ஒரு அந்த இந்திய குறும்படம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்கர் விருதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்வாகி போயிருக்குது. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்திய விருதுக்கான, ஓகேவா, இந்தியாவில் சிறந்த குறும்படத்துக்கான விருது இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நட்கட் வந்து வாங்கிருச்சு. ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்கர் விருதுக்கு பார்த்திங்கன்னா இது தேர்வாக இருக்குது நட்கட். இது வந்து பார்த்திங்கன்னா வித்யா பாலன். இதுக்கு வந்து ப்ரொடியூசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Vidya Balan. Producer plus actor ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா வித்யா பாலன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா தமிழில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த விவேகம், ஓகேவா? ஸோ விவேகம்ட்டு இப்போ அஜித் படம் வந்துருந்தது. ஓகேவா? ஸோ இந்த அஜித் மூவியில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருந்தாங்க. அஜித் ஒய்ஃபாக வந்து பார்த்திங்கன்னா கெஸ்ட் ரோல் பண்ணியிருந்தாங்க. அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வித்யா பாலன். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடியூசர் ப்ளஸ் ஆக்ட்ரஸ் இந்த படத்துக்கு. ஓகேவா? ஸோ இந்த இந்திய குறும்படம் இந்தியில் உருவாக்கப்பட்டது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நட்கட். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்கர் விருதுக்கு தேர்வாகியுள்ளது. ஆல்ரெடி இந்திய சிறந்த இந்திய படத்துக்கான குறும்பட விருது என்ன பண்ணிருக்குது, இது வாங்கிருச்சு. ஓகேவா? Next one. Okay, next one பார்த்திங்கன்னா ராசாத்தி என்ற புத்தகத்தை எழுதியவர். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக ராசாத்தி கிடையாது, தமிழாக்கம் தப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா ராஸ்தி. ஓகேவா? ஸோ ராஷ்டி அப்படிங்கிறது தான். ராஷ்டி அப்படின்னா இளவரசி. ஓகேவா? ஸோ இளவரசி.
ஓகேவா? பிரின்சி இங்கிலீஷில். ஓகேவா? ஸோ இளவரசி அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ராஷ்ட்ரி. ஓகேவா? ஸோ அந்த புத்தகத்தை வந்து பார்த்திங்கன்னா சுசீந்திரன் கில்லின் கீழ். ஓகேவா? ஸோ சுசீந்திரன், அது சசி கிடையாது, சுசி தான் அது. ஓகேவா? சுசீந்திரன் கில்லின் கீழ் அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, இதை எழுதியிருக்கிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா திருநங்கைகளை பற்றிய ஒரு நாவல். ஓகேவா? ஸோ டிரான்ஸ்ஜெண்டர், திருநங்கைகள் இங்கிலீஷில் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஜெண்டர். அந்த டிரான்ஸ்ஜெண்டர் பற்றிய ஒரு நாவல் தான். ஓகேவா? இது ஆக்சுவலாக இந்த புக்கு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா Rasti the other side of transgender. ஓகேவா? The other side of transgender. ஓகேவா? ஸோ இதான் இந்த புக்கோட பேர். ஓகேவா? Rasti the other side of transgender. ஓகேவா? Written by Suseenthiran Killin Keel. Okay, explain about the transgender. ஓகேவா? It is a novel. ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு நாவல். இது வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஜெண்டர் பற்றி என்ன பண்ணுது, எக்ஸ்பிளைன் பண்ணுது. ஓகேவா? ஸோ இதனால் பார்த்துக்கோங்க. ஓகேவா? Next one. Okay, next one பார்த்தீங்கன்னா ஐநா நிர்வாகம் மற்றும் பட்ஜெட் கேள்விகள். ஓகேவா? ஸோ பட்ஜெட் கேள்விகள் தொடர்பான ஆலோசனை குழுவுக்கு தேர்வாகியுள்ள இந்திய வேட்பாளர். ஓகேவா? ஸோ இந்திய வேட்பாளர் யாருன்னு சொல்லினா விதி மைத்ரா, விதிஷா. ஓகேவா? விதிஷா மைத்ரா. ஓகேவா? விதிஷா மைத்ரா அப்படிங்கிறவர் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஐநாவுடைய பொது சபை. ஓகேவா? பொது சபையால் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த உறுப்பினர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 16 உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஓகேவா? இந்த நிர்வாகம் மற்றும் பட்ஜெட் கேள்விகள் தொடர்பான ஆலோசனை குழுவில் வந்து பார்த்திங்கன்னா 16 பேர் இருப்பாங்க. அதில் ஒரு இந்தியர் வந்து பார்த்திங்கன்னா இந்திய வேட்பாளராக வந்து பார்த்திங்கன்னா இந்த விதிஷா மைத்ரா வந்து பார்த்திங்கன்னா இந்த பொது சபையினால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அசார் மாநிலத்தின் எந்த பழக்கம் இல்லை பழம். ஓகேவா? ஸோ பழம் ஆக்சுவலாக ஃப்ரூட்டு. ஓகேவா? எந்த பழத்திற்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஓகேவா? ஸோ பழம் அது ஃப்ரூட்டு, நல்லா பழக்கம் கிடையாது, பிரிண்ட் மிஸ்டேக் ஆயிடுச்சு, ஃப்ரூட்டு. ஓகேவா? எந்த பழத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா புவிசார்னா தஸ்பூர் லிச்சி. ஓகேவா? ஸோ தஸ்பூர் லிச்சி அப்படிங்கிற அந்த பழத்துக்கு தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, புவிசார் குறியீடு என்ன பண்ணியிருக்கிறாங்க, வழங்கியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 2023 ஆகஸ்ட் வரலும் இந்த குறியீடு செல்லுபடியாகும். ஓகேவா? 2023 ஆகஸ்ட் வரலும் இந்த பார்த்திங்கன்னா இந்த புவிசார் குறியீடு என்ன பண்ணிடும், இந்த தஸ்பூர் லிச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா இது செல்லுபடி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? Next one. Okay, next one பார்த்தீங்கன்னா 2021 to 22 முதல் 2005 to 2025 to 26க்கான நிதி ஆணையம் எத்தனையாவது? ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா 15வது. ஸோ 15வது நிதி ஆணையம் தான் இந்த பார்த்திங்கன்னா 2021 to 26 வரலும் செயல்படுறது வந்து பார்த்திங்கன்னா 15வது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்கே சிங், இதனுடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா என்கே சிங். ஓகேவா? ஸோ என் ஃபார் நந்த. ஓகேவா? ஸோ நந்த கிஷோர்.
நந்த கிஷோர் சிங் இதனுடைய தலைவர். இந்த 15வது நிதி ஆணையத்தினுடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நந்த கிஷோர் சிங். ஓகேவா? இவர் தான். ஓகே, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 2020 அக்டோபர் 30க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிப்போர்ட் என்ன பண்ணிடணும், குடியரசுத் தலைவர்கிட்ட சமர்ப்பிச்சிடணும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சமர்ப்பிச்சிட்டாங்க. ஓகேவா? சமர்ப்பித்து சொல்லிட்டாங்க. இப்போ இதில் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி குடியரசுத் தலைவர்கிட்ட தான் இந்த ரிப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா இவங்க கொடுக்கணும். ஓகேவா? இப்போ இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இப்போ மத்திய அரசுக்கு கலெக்ட் ஆகிற வரிகள்லேருந்து ஸ்டேட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா 41% நிதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? 41% ஸ்டேட்ஸுக்கு எவ்வளோ கிடைக்கும், நிதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த 15வது நிதிக்குழுவில். அதே வந்து பார்த்திங்கன்னா 14வது நிதிக்குழு, போன நிதிக்குழுவில் வந்து பார்த்திங்கன்னா 42% ஸ்டேட்ஸுக்கு கிடைக்கும்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? 42% கொடுத்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 41% தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா சில இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா 15வது நிதிக்குழு. ஓகேவா? Next one. Okay, next one பார்த்திங்கன்னா விண்மீன் மண்டலத்திலேருந்து வெளியே வந்த முதல் வெடிப்பு. ஓகேவா? ஸோ விண்மீன் மண்டலத்திலேருந்து வெளியே வந்த முதல் வெடிப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காஸ்மிக் ரேடியோ அலைகள். ஓகேவா? இந்த காஸ்மிக் ரேடியோ அலைகள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த விண்மீன் மண்டலத்திலேருந்து வெளியே வந்த முதல் வெடிப்பு. எப்படின்னா பூமியிலிருந்து 32,000 ஒளியாண்டு தொலைவில் இது நடந்திருக்குது. ஓகேவா? ஸோ ஒளி ஆண்டுகள் பூமியிலிருந்து, ஓகேவா, 32 ஒளியாண்டு என்னது தொலைவில் என்ன பண்ணிருக்குது, இந்த காஸ்மிக் ரேடியோ அலைகள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, முதல் வெடிப்பு அந்த இடத்துல ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறத இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்க, கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா முதல் முதல்ல இந்த விண்மீன் மண்டலத்தில் நடந்த முதல் வெடிப்பு வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஓகேவா? காஸ்மிக் ரேடியோ அலைகள். ஓகே, அதை நல்லா பார்த்துக்கோங்க. Next one. Okay, next one பார்த்திங்கன்னா 4வது இந்திய மொபைல் மாநாடு. ஓகேவா? ஸோ எப்போ நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது டிசம்பர் 8 to 10 3 நாள் என்ன பண்ணுறாங்க, நடத்துகிறாங்க. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா தொழில்நுட்பத்துறை. ஓகேவா? ஸோ மத்திய தொழில்நுட்பத்துறை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மொபைல் மாநாடு என்ன பண்ணுறாங்க, நடத்துகிறாங்க. ஓகேவா? ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மத்திய மின்னணு மற்றும் தொழில்நுட்ப இணையமைச்சர். ஓகேவா? மத்திய மின்னணு மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் சஞ்சய் தோத்ரா. ஓகேவா? சஞ்சய் தோத்ரா. ஓகேவா? ஸோ இவர் தான் என்ன பண்ணுறாரு, இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ மத்திய மின்னணு மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் சஞ்சய் தோத்ரா அப்படிங்கிறவர் தான் என்ன பண்ணுறாரு, டிசம்பர் 8 to 10 3 நாட்கள் 4வது இந்திய மொபைல் மாநாடு நடைபெறுவது. இதை வந்து பார்த்திங்கன்னா காணொலி மூலம் இவர் தான் என்ன பண்ண போகிறார், ஓப்பன் பண்ணுவார். ஓகேவா? ஸோ காணொலி மூலம் இவர் தான் ஓப்பன் பண்ண போகிறாரு. ஓகேவா? Next one.
ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அமெரிக்க அதிபரின் கொரோனா தடுப்பு படையின் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்ட இந்திய வம்சாவளி மருத்துவர். ஓகேவா? ஸோ இந்திய வம்சாவளி மருத்துவர் பாருங்கள், நிறையா வந்து பார்த்திங்கன்னா அப்பாயின்மெண்ட்ஸ் நடந்திருக்குது. ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. இந்தியாக்காரங்க, அதனால் வந்து ரொம்ப வெளிநாட்டில் அவங்க சைன் பண்ணியிருக்கிறாங்க. ரைட்டா? அவர் வந்து பார்த்திங்கன்னா விவேக் மூர்த்தி. ஓகேவா? விவேக் மூர்த்தி இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாக்டர். ஓகேவா? ஸோ இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்திய வம்சாவளி மருத்துவராக அமெரிக்க அதிபரின் கொரோனா தடுப்பு படையில் என்ன பண்ணுறாருன்னு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் தேர்தல் நடந்துச்சு. ஓகேவா? தேர்தல் நடந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜோ பைடன். ஓகேவா? ஜோ பைடன் அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்க அதிபராக என்ன பண்ணிட்டாரு, தேர்ந்தெடுத்துட்டாங்க. ஓகேவா? செலக்ட் ஆகிட்டார். இவர் 2 மாகாணத்தில் என்ன பண்ணிட்டார், மிகப்பெரும் வெற்றி பெற்றார். ஸோ இவருக்கு துணை அதிபராக நம்ம கமலா ஹாரிஸ், ஸோ இந்திய வம்சாவளி தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி செலக்ட் பண்ணிருக்கிறாங்க. நான் ஆல்ரெடி லாஸ்ட் டே சொல்லியிருந்தேன். ஓகேவா? ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய தேர்தல் பிரச்சாரத்தின் போது சொல்லியிருந்தார். ஓகேவா? நான் வந்து வெற்றி பெற்றால் அமெரிக்க அதிபரின் கொரோனா தடுப்பு படையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து தடுப்பு படை, கொரோனா தடுப்பு படை ஒன்று உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அறிவிச்சிருந்தார். அதேமாதிரி இப்போ அறிவித்து அதில் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவர்கள் அப்பாயின்ட் பண்ணியிருக்காரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா துணைத் தலைவராக இந்திய வம்சாவளியை சேர்ந்த இந்த விவேக் மூர்த்தி என்பவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு இந்த ஜோ பைடன். ஸோ அமெரிக்காவினுடைய புது அதிபர் இவர் வந்து பார்த்திங்கன்னா கம்மிங் ஜனவரி மந்த்து. ஓகேவா? ஸோ ஜனவரி மந்தில் என்ன பண்ண போகிறாரு, பதவியேற்பு ஏற்க போகிறாரு. ஓகேவா? ஸோ பதவியேற்க போகிறாரு. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாளுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தாச்சு. ஸோ உட்காந்து பாருங்கள். கண்டிப்பாக ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஆன்சர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு கரண்ட் அஃபேர்ஸில் மீட் பண்ணலாம். Thank you.